இன்றைக்கு உங்கள் கைகள் உயர்த்தப்படுகிறது நிமித்தம் நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருக்கிற அத்தனை ஜனங்களும் ஜெயம் எடுக்கிறதற்கு கர்த்தர் உங்களை ஒரு கருவியாக மாற்றுவதற்கு இன்றைக்கு உங்கள் கரத்தை மீண்டும் பிடித்து உங்களை உயர்த்துகிறார். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. மீகா 5:9 உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுங்க. அப்படியானால் உங்களை பிடித்திருக்கிறவர் உங்கள் கைகளை உயர்த்த வல்லமுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்கள் கைகள் தளர்ந்து போயிருக்கலாம், கிரியை செய்ய முடியாதபடிக்கு தளர்ந்து போயிருக்கலாம், கொடுக்கிறதுக்கு தளர்ந்து போயிருக்கலாம், வேலை பார்ப்பதற்கு தளர்ந்து போயிருக்கலாம், அல்லது உங்களுக்கு மனம் இருக்கிறது ஆனால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட நிலைமையில் ஒரு ஒடுங்கின நிலைமையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். உங்கள் கைகளை உயர்த்துகிற ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு மீண்டும் உங்கள் கரத்தை இறுக பிடிக்கிறது. இன்றைக்கு மோசேயின் கைகள் உயர்த்தப்பட்டிருந்த போது இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் எடுத்தார்கள். இன்றைக்கு உங்கள் கைகள் உயர்த்தப்படுகிறது நிமித்தம் நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருக்கிற அத்தனை ஜனங்களும் ஜெயம் எடுக்கிறதற்கு கர்த்தர் உங்களை ஒரு கருவியாக மாற்றுவதற்கு இன்றைக்கு உங்கள் கரத்தை மீண்டும் பிடித்து உங்களை உயர்த்துகிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. God bless you.